Hi trading friends, so இன்றைக்கி நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோடைய technical and price action technical analysis பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத எங்களோட ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தீங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் இதுக்கு கீ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கீழே வரும்போது ஒரு செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு. இருபத்தையாயிரங்கிற ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் ரிவர்சல் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரீச் ஆயிருக்கு. ஸோ இனி எப்படி இருக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறத பற்றி தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓவரால் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு மேலே ஒரு மூவ்மெண்ட் கொடுத்ததுன்னா அடுத்த லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பது டு ஐம்பது. ஸோ இந்த கேப்பை வந்து இது ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ மேபி நமக்கு வந்து இந்த இடங்கள்ல ரிவர்சல் இருக்குது. மேபி அதையும் தாண்டிச்சு அப்படின்னா நமக்கு வெரி ஸ்ட்ராங் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி இருபது ரேஞ்ச். இது வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு strong resistance level and reversal area. இதுவுமே ரிவர்சல் ஏரியா தான். ஸோ மே மேபி மார்க்கெட்டை வந்து நமக்கு வந்து ஒரு டவுன் மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா நமக்கு மார்னிங்கில் ஒரு ஓப்பனிங்கில் டவுன் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் நமக்கு இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது நமக்கு வந்து ஒரு முதல் support and reversal area. And second support வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூறு. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியா. இந்த இடங்கள்லேருந்து மார்க்கெட் ரிவர்சலாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் மேலே வந்து ஒரு opening and closing and retest movement கொடுத்தோன்னா அடுத்த லெவல் இது, அதுக்கு அடுத்த லெவல் அண்ட் ரிவர்சல் பாயிண்ட் ரெண்டும் இதுவும் அப்சைடு ரிவர்சல், இது டவுன் சைடுலேருந்து ரிவர்சலாக இருக்கான சான்சஸ் இருக்குது நிஃப்டிக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி நூறுக்கு கீழே இது டவுன் ஆகும் பட்சத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த இருபத்தி ஐயாயிரத்தை உடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இருபத்தி ஐயாயிரத்தி நூறு கீழே ரீடெஸ்ட் பண்ணி டவுன் ஆச்சு அப்படின்னா இந்த லெவல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. ஸோ மார்க்கெட்டில் மேக்ஸிமம் ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கான சான்சஸ் இருக்குது. அது இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பது டு இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளே கூட இருக்கலாம். ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மார்க்கெட் டவுன் ஆச்சுன்னா இந்த இடங்களில் ரிவர்சல் ஆச்சுன்னா நம்ம ஸ்மால் ரிஸ்க் இருந்தால் என்ட்ரி மூவ் பண்ணலாம். ஸோ அதே நேரத்தில் அப் சைடில் ஒரு மூவ்மெண்ட் இருந்தால் இந்த ரெண்டு இடங்கள்லையும் நமக்கு வந்து ஒரு ரிவ up buy buying movement and selling movement கிடச்சுன்னா நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நிஃப்டிக்கு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய ஆப்ஷன் செயின் அனாலிசிஸ் பார்த்துடலாம். ஸோ நிஃப்டியோட ஆப்ஷன் செயின் அனாலிசிஸில் நேற்று வரைக்கும் பார்த்தோம்னா இருபத்தி ஐயாயிரத்தில் மட்டும் தான் புட் ரேட்டிங் பயங்கர ஹெவியாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூறு, இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றம்பது, இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு வரைக்கும் நல்ல ஒரு புட் ரேட்டிங்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு it's a ranging and volatility area, அதன் சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு ஐநூறில் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக வந்து செல்லிங் இருக்குது. ஸோ ஆனாலும் வந்து இந்த சைடில் வந்து கால் ரைட்டிங் பயங்கரமாக நடந்திருக்கு, இந்த சைடில் புட் ரைட்டிங் நடந்திருக்கு. அப்போ ஓவராலாக வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஐயாயிரத்தி நூறுலேருந்து இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறுக்குள்ளே மேக்ஸிமம் இன்னைய நாளைக்கான மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
ஓகே, நம்ம பேங்க் நிஃப்டி பார்த்துருவோம். பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூவாக வந்து மார்க்கெட்டில் இரு ஐம்பத்தாறாயிரத்தி அறநூறில் ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி அறநூறில் சப்போர்ட் எடுத்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு இங்கே ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூறையும் பிரேக் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் மார்க்கெட்டில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு டு இரநூறு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சலாக இருக்கான சான்ஸ் தான் அதிகம் அப்படிங்கிறத நேற்று நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஓவராலாக இன்றைக்கி எப்படி இருக்குது மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் மறுபடியும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு இது ஸ்லைடாக பிரேக் ஆகி ஒரு நூறு நூ நூற்றி அறுபது ரேஞ்சில் ரிவர்சல் ஆச்சுன்னா இது மறுபடியும் டவுனாக இருக்கான சான்சஸ் இருக்குது. அந்த டவுன் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றம்பது வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுவே வந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு மேலே ஒரு கேப் அப் கொடுத்து ஒரு மூவ்மெண்ட் ஆச்சு அப்படின்னா, ப்ரைஸ் கேப் அப் கொடுத்து ஒரு மூவ்மெண்ட் ஆச்சுன்னா நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூறு இந்த இடங்களில் கம்பல்சரி ரிவர்சலாக இருக்கான சான்சஸ் அதிகம். ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு டு நானூறு. ஸோ நமக்கு கேப் அப்போ இல்லை ஒரு நல்ல ஒரு ரீடெஸ்ட் ஓப்பனிங்கில் வந்து ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து ரீடெஸ்ட் பண்ணால் நமக்கு இதுவும் ஒரு ரிவர்சல் ஏரியா, இதுவும் ரிவர்சலாக இருக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ டவுன் சைடில் வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூறு ஃபஸ்ட் சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிலிருந்தும் டவுன் ஆச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல். ஸோ இந்த இடங்கள்லேருந்து திரும்ப இருக்கான ரெண்டுமே ரிவர்சல் ஏரியா. மேபி இதை பிரேக் பண்ணணும் அப்படின்னா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூறு கீழே பிரே ரீடெஸ்ட் பண்ணி டவுன் ஆச்சு அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு இது பிரேக் பண்ணும். ஸோ அந்த அறுநூறு பிரேக் பண்ணி ட்ரேட் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரம். ஸோ இதை பிரேக் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணால் தான் நமக்கு ஒரு நல்ல செல்லிங் கிரியேட் ஆகும். இந்த ரெண்டு லெவலும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது டு அதுவும் ரிவர்சல் ஏரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது டு நானூறு இந்த ரெண்டுமே நான் கம்பல்சரி வந்து நல்ல ஒரு ரிவர்சல் நடக்கிறதுக்கான சான்சஸ். டவுன் சைடில் ரிவர்சல் ஆச்சுன்னா வெயிட் பண்ணி ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூறு ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூறு இந்த ரெண்டுமே ரிவர்சல் அப் சைடில் மூவ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த இடங்களில் நமக்கு வந்து ஒரு பையிங் கிரியேட் பண்ணோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம மந்த்லி ஆப்ஷன் ஆப்ஷன்ஸ் ஆப்ஷனுங்கிறதுனால நமக்கு வந்து இதில் ஆப்ஷன் ரைட்டிங் பெருசாக பார்க்க வேண்டியதில்லை. ஓவராலாக ஐம்பத்தி ஏழாயிரம் call and put equal rate நடந்திருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேஞ்சுக்குள்ளாரையே ட்ரேட் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரேஞ்சில் எல்லாம் பிரேக் ஆச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் என்ட்ரியை கிரியேட் பண்ணுங்கள்.